Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். சனி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இப்ப சனி பயிற்சி ஆயிருக்கு, சனி பயிற்சி ஆயிடுச்சு, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆச்சு, எனக்கு கண்டக சனி ஸ்டார்ட் ஆச்சு, எனக்கு அர்த்தாஷ்டம சனி ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருக்கிறவங்களுக்கு சனியின் தாக்கம் கம்மியாகிறதுக்கும் சனியினால் வரக்கூடிய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ், அதாவது எதிர்மறை ஆற்றலை கம்மி பண்றதுக்கும் இது ப்ளூ சஃபயர். இது ஒரிஜினல் ப்ளூ சஃபயர். அப்படியே சும்மா லைட்ல உங்களுக்கு காமிச்சாலே தெரியும், ரொம்ப டிரான்ஸ்பரண்டா தெரியும். அத்தனை ஒரிஜினலான கிறிஸ்டல் இது. இது வந்து ஆக்சுவலாக இது நான் எனக்காக வாங்கிக்கிட்டேன் பர்சனலாக. அதனால இது வந்து ராசின்னு பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம் இவர்களெல்லாம் ராசிநாதன் இல்லை சனி பகவான் இல்லையா, அவர்களெல்லாம் கூட இதை அணிந்து கொள்ளலாம். அணிந்து கொண்டால் சனி வந்து நம்மளுக்கு நல்லபடியா நேர்மறையா வேலை செய்வார். அதுக்காக தான் இந்த கிறிஸ்டல். ஸோ சனியின் தாக்கத்தைக்கும், சனி பயிற்சி இப்போ நடந்திருக்கு இல்லையா, மார்ச் 29, அதனோட அப்பத்துலேருந்து மாறுது, ஐயோ பயமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க அவங்க எல்லாரும் போட்டுக்கலாம். இதை அதோட நெகட்டிவ் எஃபெக்ட்ஸை தீர்த்து வைக்கும்.